இந்த சனி கிரகம் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ராசிக்குள்ள நுழையிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராசிக்கும் அதுக்கு முன்பு உள்ள ராசிக்கும் பின்பு உள்ள ராசிக்கும் 3 ராசிக்கும் சில சிக்கல்களை உருவாக்குவார். அப்போ இப்ப மீனம் ராசிக்குள்ள சனி உள்ள போறாருன்னு வச்சுக்கோங்களேன், 2.5 வருஷத்துக்கு மீனம் ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை பண்றாரா? இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஏற்கனவே கும்பத்துக்குள்ள போனார் இல்லையா 2.5 வருஷத்துக்கு முன்னால. அப்போ சனி கிரகம் கும்பத்துக்குள்ள நுழையும் பொழுது கும்பத்துக்கு அடுத்த ராசி என்ன? மீனராசி. அப்போ கும்பத்துக்குள்ள நுழையும் பொழுதே மீனராசிக்கு டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்போ கும்பத்துல 2.5 வருஷம் சனி கிரகம் வரும் பொழுது மீனம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்ப 2.5 வருஷம் முடிஞ்சிருச்சா? இப்ப மீனத்துக்குள்ள வராரு, வந்துட்டு மீனராசிக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு, துன்பத்தை கொடுக்குறாரு. அப்ப இன்னொரு 2.5 வருஷம் மீனத்திலிருந்து முடிச்சுட்டு அப்புறம் மேசத்துக்கு போறாரு. மேசத்துக்குள்ள போய் அங்க ஒரு 2.5 வருஷம் இருக்கிறாரா? அப்போ சனி கிரகம் என்ன பண்ணுவாருன்னு சொன்னேன், எந்த ராசிக்குள்ள நுழையிறாரோ அதுக்கு முன்னால பின்னால 2 ராசிக்காரர்களுக்கும் துன்பத்தை கொடுப்பாருன்னு பார்த்தோமா இல்லைங்களா? அப்போ மீன ராசிக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா 7.5 வருஷம் துன்பப்படுறாங்க. மேசராசி அதுதான், கும்பராசி அதுதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்காக சொல்றேங்க. அப்போ ஒரு கிரகம் என்ன பண்ணுதுன்னா, சனி கிரகம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு 7.5 வருடம் துன்பத்தை கொடுக்கிறார். அப்புறம் விட்டு அடுத்து போயிடுவார். அந்த 3 ராசிக்காரங்கள் அபாடான் இருக்கும் பொழுது அடுத்த ராசிக்கு போயிடுவார். இப்படி ஒரு 3 2.5 வருடங்களையும் சேர்த்தும் பொழுது 7.5 என்று வருகிறது. எனவே தான் 7.5 நாட்டு சனி என்று கூறுகிறார்கள். வீட்டிலெல்லாம் பேசிக்குவோம் இல்லையா, வந்துட்டான்டா 7.5 நாட்டு சனின்னு சொல்றோமா இல்லைங்களா? அதுக்கான விளக்கு இதுதாங்க.